இவர் ஒரு சின்ன புள்ள கூட ஒரு டேட் போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு இவர் காலில் இருக்கிறதெல்லாம் அப்படியே சுரண்டி எடுத்துட்டு அப்படியே காதுக்குள்ள ஒரு வேக்ஸை போடுறாங்க. இருக்க வெள்ள முடியெல்லாம் பிடிச்சி அப்படியே இழுக்கிறாங்க. இழுத்துட்டு வீட்டில் இருக்க கோதுமை பச்சரிசி மாவெல்லாம் வச்சு மூஞ்சி எல்லாமே பட்டி டிங்கரிங் பண்ணிட்டு மூஞ்சில சுருக்கமே தெரியக்கூடாது அப்படின்னு பின்ன வச்சு அப்படியே நெருக்கு நெருக்குன்னு குத்திக்கிறாங்க. புது ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு அப்படியே வெளியே கிளம்புனா அப்படியே கூடு வந்த மாதிரி தெரியுறாரு. வயசு காட்டி கொடுக்குதேடா சின்ராசு அப்படின்னு சொல்லி எலக்ட்ரிசிட்டியெல்லாம் கையில வச்சு அப்படியே ஸ்ட்ரைட் ஆயிக்கிறாரு. தாத்தால இருந்து இளம் வாலிபரா மாறிடுறாரு. அப்படியே அவரோட சொப்பன சுந்தரியை அப்படியே வெளியே கூட்டிட்டு தேட்டரு, பார்க்கு, பீச், ஐஸ்கிரீம்னு சொல்லி எல்லா பக்கையும் சுத்திட்டு லாங் டிரைவ் போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க அப்படியே ஸ்பீடா போறாரு. போக போக அந்த அம்மாவோட மூஞ்சியில கள்ள மாவுலாம் தெரிச்சிருச்சு போல. ஒரே ஒரு திம்மல் தான் திம்புறாங்க. அச்சுன்றதுலேயே மொத்தமா அந்த மாஸ்க் வந்து விழுந்துருச்சு. பார்த்தோன்னே அடி சதிகாரி, ஏண்டி எனக்கு இந்த கொடுமையை பண்ண அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்க இன்னும் கொஞ்சம் தூரம் போனா அந்த தாத்தாவோட மாஸ்க்கும் பட்டி டிங்கரிங்லாம் கழண்டு போய் கீழே விழுந்துருது. இதை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே ஷாக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.